எங்க இருக்க? தூரக்குடியிலையா? ஆமா, அதான் நீனும் பார்த்தேன். சரி சரி.
பிரதர் வணக்கம். காலை சாப்பாடா?
ஆமாம், காலையில்.
இப்போ உங்கள் தோட்டத்தில் வந்து மிளகாய் பயிர் செஞ்சுருக்கீங்களா? இப்போ களை எடுப்பாக என்ன நடக்கு?
களை.
களை எடுப்பு. பழைய எடுப்பு குடும்பத்தோடு வந்திருக்கிறீங்க. காலை சாப்பாடு.
ஆமாம்.
என்ன சாப்பாடு பிரதர் இன்னைக்கு?
சாம்பார்.
சாம்பார். வேறு?
வேறு வெஞ்சனம் பீக்கங்காய்.
பீக்கங்காய் வெஞ்சனமா? நீங்கள் சாப்பிட்டீங்களாம்மா?
ம்.
ஆ.
அந்த தம்பி தான்.
சாம்பார் பீக்கங்காவா பிரதர்?
ஆமாம்.
ம். இது மதியத்துக்கும் சேர்த்து கொண்டு வந்துட்டீங்களா?
ஆ.
நீங்கள் பிரதர்?
அதேதான்.
நீங்களும் அதே தானே?
இதுதான் இருக்கு செம்படு.
எந்த ஊர் பிரதர்? இங்கே தானா?
நாங்கள் அங்கே
கரிசக்குளமா? சரி. ஆ. அங்கிட்டலாம் நெல் தானே போடுவாங்க நம்ம பக்கத்துலாம்?
இல்லை, இங்கிட்டு நெல்லும் போடுவாங்க, மிளகாயும் போடுவாங்க.
நெல்லும் மிளகும் மிளகா.
அங்கிட்டு மிளகா போடுறாங்களா?
இது நாங்கள் இப்போ பூரா நடுவே நட்டணும்.
ஓ சரிக்கா. இப்போ அந்த அதிக மழை பெஞ்சதுனால இந்த வருஷம் எதிர்பார்த்த மாதிரி இல்லை.
இல்லை இல்லை, பூரா அழிஞ்சு போச்சு.
ம்.
இது இப்போ பூரா ஒன்றுமே இல்லை, பூரா நட்டணும்.
ம். இப்போ நீங்கள் காட்டுக்கு வர்றதுனால காலையிலே ரொம்ப சீக்கிரமாக எழுந்திரிச்சு சமையல் பண்ணணும்லக்கா?
ஆமாம், 4 மணிக்கு எழுந்திரிச்சிருவோம்.
எத்தனை மணிக்கு?
4 மணிக்கு.
4 மணிக்கேவா?
ம்.
அங்கேருந்து கிளம்பி வர்றது சீக்கிரம் வந்துடுவீங்க. இப்போ 7 மணிக்கு இங்கே காட்டில் இருக்கணும்.
7 மணிக்கு இங்கே வந்துடுவோம். ம்.
ம்.